தமிழின் நகல்தான் சமஸ்கிருதம். சமஸ்கிருதத்தை வடமொழி என சொல்வதற்கு காரணம் அது வட இந்தியாவில் தோன்றியது என்பதால் தான் என எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையில்லை. தண்டுவடம் தேர்வடம் என்பதில் உள்ள வடம் என்பது நீட்சியை குறிப்பதைப் போல வடமொழியில் உள்ள வடம் என்பதுவும் நீட்சியையே குறிக்கிறது. தமிழின் நீட்சி மொழியே சமஸ்கிருதம். தமிழர்களை கொண்டு சமஸ்கிருதம் என்கிற மொழியை ஆரியர்கள் உருவாக்கி கொண்ட காலகட்டத்தில் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் தமிழர்களுக்கு உரிய நிலப்பகுதியாகவே இருந்தது. அப்பொழுது நாவலந்தேயம் என அழைக்கப்பட்ட இந்திய துணைக்கண்டத்தின் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு என அனைத்துமே தமிழனுக்கு உரியதே. அதனால் வடமொழி என்பது வட திசை மொழியல்ல, தமிழின் வடமொழி என்பதுவே உண்மை. இதற்கான சான்று தொல்காப்பியத்தில் உள்ளது. தொல்காப்பியர் சொற்களை இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் என நான்கு வகைகளாக பிரித்து குறிப்பிடுகிறார். இதில் நான்காவது வகையான வடசொல் என்பதில் உள்ள வட என்பது திசையைத்தான் குறிக்கிறது என்றால் அதை அவர் திசை சொல்லில் தான் சேர்த்திருப்பார். கயவாரம் என்கிற கைபர் கணவாய் வழியாக இந்த மண்ணுக்கு வந்த ஆரியர்களிடம் ஒரு மொழி இருந்தது. அது அவஸ்தான் என்கிற ஈரானிய மொழிக்கு நெருக்கமானது. இங்கு வந்த ஆரியர்கள் இங்கு பேசப்படும் தமிழ் மொழியிடம் ஒப்பிடும் பொழுது தம்முடைய மொழி வளமற்ற மொழி என்பதை உணர்ந்தார்கள். அதனால் தமிழைக் கொண்டே தம்முடைய மொழியை வளமாக்க எண்ணினார்கள். அதற்கு தமிழர்களையே பயன்படுத்தி கொண்டார்கள். தமிழர்களை கொண்டு வளமாக்கப்பட்ட அந்த மொழிக்கு செய்யப்பட்ட மொழி என்கிற பொருள் கொண்ட சமஸ்கிருதம் என்கிற பெயர் வைக்கப்பட்டது. சமஸ்கிருத மொழிக்கான சொற்களை தமிழ்ச் சொற்களின் நீட்சியாகவே உருவாக்கினார்கள்.
இறைவர் என்கிற தமிழ்ச் சொல்லில் ரை என்கிற எழுத்துக்கு பதில் இஸ் என்கிற கிரந்த எழுத்தொலியை சேர்த்தால் ஈஸ்வர் என ஆகும். இப்படித்தான் ஈஸ்வர் என்கிற சமஸ்கிருத சொல் உருவாக்கப்பட்டது.
இப்படி தமிழ்ச் சொல்லின் தொடக்கத்தில் அல்லது நடுவில் அல்லது இறுதியில் கிரந்த எழுத்தொலியை சேர்த்தே சமஸ்கிருத சொற்கள் உருவாக்கப்பட்டன. இதையே வடசொல் என குறிப்பிடுகிறார் தொல்காப்பியர். அதாவது தமிழின் நீட்சிச் சொல் என குறிப்பிடுகிறார். இந்த வட சொற்களில் உள்ள கிரந்த எழுத்தை நீக்கிவிட்டால் அது தமிழ்ச்சொல் ஆகிவிடும் என்பதையும் குறிப்பிடுகிறார் தொல்காப்பியர்.
சமஸ்கிருத மொழியை தொடக்கத்தில் ஆரியர்கள் வட தமிழ் மொழி என்றே அழைத்தனர்.
தமிழதிகாரம்.